தலைவர் KSM Karthikeyan Nadar.
மின்னல் ஸ்ரீபன் நாடார், தலைவர், நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பு.
EM Srinivasan Nadar, Nadar பாதுகாப்பு பேரவை.
வடநாட்டுப்படை மாநில அமைப்புச் செயலாளர் சுந்தர் சிங் நாடார்.
பேசியவர்கள் மீது குற்ற சிஎஸ்ஆர் புகார் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கப்பட்டிருக்கு. தயவு செய்து இந்த தமிழக அரசு உடனடியாக கைது நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இது போன்ற குற்றவாளிகளை கைது செய்யணும். அதாவது முதலமைச்சரை மிகவும் தரம் குறைவா இவர் பதிவு செய்திருக்கார். இவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றத்தின் வாயிலாக தமிழக முதலமைச்சரிடம் அகில இந்திய நாடார் மகாஜன சபையின் சார்பாகவும் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து நாடார் அமைப்புகளின் சார்பாகவும் பனை வாரிய தலைவருடைய ஆதரவாளரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கோரிக்கையாக வைக்கிறோம். ஐயா முதலமைச்சருக்கும் இதை கோரிக்கையாக வைக்கிறோம். நன்றி. சங்க தலைவர், வாரிய தலைவர் அண்ணாச்சி எர்ணாவூர் நாராயணன் அவர்களை பத்தி சமீபத்துல முகநூல்ல தவறான பதிவு பதிஞ்சிருந்தாங்க. அந்த தவறான பதிவுக்கு கண்டனம் தெரிவித்தும் அவர் மீது சட்டப்படி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரியும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறோம் பார்த்துங்க. அதாவது சீமான் அவர்கள் பனையேறி கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்தினார். அதற்கு அண்ணாச்சி அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு எதிராக நீங்க வந்து கல்லேறி இது பண்றீங்க அப்படின்னு சொல்லி சீமான் அவர்களுக்கு ஒரு பதில் அறிக்கை வந்து பத்திரிகை வாயில் செய்து வந்து கொடுத்திருந்தாங்க. அதாவது பனைவாரிய தலைவர் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்களுக்கு வந்து ஒரு பத்திரிகை செய்தி கொடுக்குறாரு. இந்த மாதிரி வந்து தமிழக அரசினுடைய கொள்கை முடிவுக்கு எதிராக வந்து நீங்க செய்றீங்க, அரசியல் ஆதாயத்திற்காகவும் வருகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்றீங்க, இதற்கு வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது வந்து அரசின் கொள்கை முடிவுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அதற்கு வந்து தமிழ்நாடு நாடார் சங்கம்னு சொல்லிட்டு முத்துரமேஷ்னு சொல்லி ஒரு அமைப்பு நடத்திட்டு இருக்காரு. அவர் என்ன பதிவு போடுறாருன்னா, பனை வாரிய தலைவரா நீங்க என்ன புடுங்குனீங்க, அதாவது ஒரு தரைக்குறைவான ஒரு விமர்சனத்தை முகநூல்ல வைக்கிறார். அதாவது அண்ணாச்சி அவர்களை பொறுத்த அளவுக்கு கடந்த அதிமுக ஆட்சியில 10 ஆண்டுகளா பனை வாரியத்திற்கென்று எதுவுமே செய்யாத பொழுது திமுக, அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பதவியேற்றவுடன் ஒரு ஆண்டு கழித்து பனை வாரிய தலைவர் பொறுப்பு வந்து அண்ணாச்சி அவர்களுக்கு போடப்படுது. இந்த 3 ஆண்டுகள்ல பனை வாரியத்தில் கிட்டத்தட்ட 25,000 பேரை உறுப்பினராக சேர்த்திருக்காரு. அதாவது 10,000 உறுப்பினர் இருந்ததை இன்னைக்கு உறுப்பினர் எண்ணிக்கை வந்து 25,000 உயர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் உள்ள கடலோர மாவட்டங்கள் 16 கடலோர மாவட்டங்கள் கரையோரம் மொத்தம் 1076 கிலோமீட்டர் தூரத்துக்கு 1 கோடி பனை விதைகளை விதித்து இதை ஒரு பெரிய ஒரு வேர்ல்டு ரெக்கார்டாவே, அதாவது குளோபல் வேர்ல்டு ரெக்கார்டாவே வந்து அறிவிச்சு அந்த நிறுவனமே வந்து சான்று கொடுத்துருக்கு. அதாவது 1 கோடி பனை விதை விதைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு ஏன்னா தமிழ்நாட்டுல பனை எவ்வளவு தூரம் அழிந்து வருகிறதுன்றது எங்களை போன்ற பனை ஆர்வலருக்கும் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்த அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில 1 கோடி பனை விதையை அவர் சிரம் கொண்டு பல தொண்டு நிறுவனங்களோட இணைஞ்சு தமிழக முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேர்ல வந்து சிறப்பா செஞ்சிருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு வாரிய தலைவர் மீது சேற்றை வாரி இறைக்கும் விதமாக முகநூல்ல 2 பதிவுகளை போட்டிருக்காரு. அதாவது வந்து நீ ஒரு கள்ளச்சார வியாபாரி அப்படின்ட்டு. அதாவது இவனை பொறுத்தளவுக்கு பணம் யார் கொடுத்தாலும் அங்க போய் குலைக்கக்கூடிய ஒரு நாய். இந்த நாய் வந்து பனை வாரிய தலைவர் மீது இப்படி சேற்றை வாரி இறைக்கிறது இவனுக்கு என்ன தகுதி இருக்கு? இவன் மீது சட்ட ரீதியான உரிய நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு உடனடியாக இவனை கைது செய்ய வேண்டும் என்பதை இந்த பத்திரிகை வாயிலாக நாங்க வந்து வேண்டுகோள் விடுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பனை வாரியத்தை பொறுத்தளவுக்கு பனை வாரியத்திலிருந்து வாரிய தலைவருக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையுமே வந்து எங்களுடைய தலைவர் வந்து ஏற்றுக்கல. அதாவது அரசு கொடுக்கக்கூடிய காரா இருக்கட்டும், அதுக்கு போடக்கூடிய டீசலா இருக்கட்டும், ஒரு பனை வாரியம் சம்பந்தப்பட்ட ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்கு அங்க கொடுக்கக்கூடிய ஒரு செலவா இருக்கட்டும், இதை எதையுமே சம்பளமா இருக்கட்டும், இப்ப எதையுமே ஏற்றுக்கொள்ளாமல் அதை ஒரு சேவை மனப்பான்மையோட தான் இந்த 3 வருஷம் செஞ்சிருக்காரு. அவர் இந்த 3 வருஷம் பனை வாரியத்திற்கு செய்திருக்கக்கூடிய பணிகள் வந்து அளப்பரியாத பணி. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சேவை மனப்பான்மையுடன் ஒரு செய்யக்கூடிய தலைவருடைய செயலை இப்படி கொச்சைப்படுத்துவதை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் சார்பாக சமுதாய காவலர் அண்ணாச்சி நாராயணன் அவர்களுக்கு ஒன்று கூடி இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த நாடார் சங்கத்தின் சார்பாக இந்த எதிர்ப்பை நாங்கள் பதிவு பண்றோம்.